Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவ ஜனமே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் வாழ்க்கையில் தேவன் கிருபையாய் நடத்துவாராக. தேவ ஜனமே, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஆறுதல் செய்கிறவர்களாக காணப்பட வேண்டும். ஆறுதலை கொடுக்கிற நபர்களாய் மாற்றப்பட வேண்டும். வேதத்தில் வாசிக்கும் பொழுது 2 கொரிந்தியரின் புஸ்தகத்திலே 7ஆம் அதிகாரம் 6வது வசனத்திலே வாசிக்கிறோம். ஆகிலும் சிறுமைப்பட்டவர்களுக்கு ஆறுதல் செய்கிற தேவன் தீத்து வந்ததினாலே எங்களுக்கு ஆறுதல் செய்தார். ஆம் தேவ ஜனமே, இங்கே நாம் வாசிக்கும் பொழுது தீத்துவின் நிமித்தமாய் தீத்துவை கொண்டு தேவன் இங்கே இருந்ததான பவுலுடைய வாழ்க்கையிலே அங்கிருந்ததான பட்டணத்திலே தேவன் அவர்களுக்கு ஆறுதல் செய்தார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். எப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் எப்படிப்பட்ட அந்த ஆறுதல் உண்டாயிற்று என்று சொல்லும் பொழுது அங்கே சொல்லப்படுகிறது, நாங்கள் மக்கெதோனியா நாட்டிலே வந்த பொழுது எங்கள் சரீரத்திற்கு இளைப்பாறுதல் ஒன்றுமில்லாமல் எப்பக்கத்திலும் உபத்திரவப்பட்டு புறம்பே போராட்டங்கள், உள்ளே பயங்கள். ஆம், எப்போ அந்த ஆறுதல் உண்டாகுது? புறம்பே போராட்டம், உள்ளே பயம், சரீரத்திற்கு இளைப்பாறுதல் இல்லாமல் அலைந்து கொண்டிருக்கிற நேரத்திலே அங்கே சொல்லப்படுகிறது, தீத்து எங்களுக்கு ஆறுதல் செய்தான். அங்கே இருந்ததான ஒரு ஊழியன் அங்கே அவர்களுக்கு ஆறுதல் செய்கிறவனாய் இருந்தான். உங்களுடைய குடும்பத்திலே நீங்கள் ஆறுதல் செய்கிறவர்களாக இருங்க. நீங்கள் வெளியே போய் எல்லாத்தையும் வெட்டி முறிக்கணும்னு அவசியமே கிடையாது. ஃபஸ்ட் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஆறுதல் செய்ய பழகி கொள்ளுங்கள். ஆறுதல் செய்ய பழகி கொள்ளுங்கள். ஒரு குடும்பத்தை தெரியும், சொந்த குடும்பம், சொந்த சகோதர குடும்பம், ரொம்ப கடினமான பாதைகள், சாப்பிட்றது கூட கஷ்டம், சாப்பிட்றது கூட கஷ்டம். ஆனால் அந்த நபர் நல்ல வசதியான குடும்பங்கள், கொஞ்சம் அவங்களுக்கு இளைப்பாறுதலை கொடுக்கலாம், கொஞ்சம் அவங்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை செய்யலாம். எனக்கெல்லாம் கஷ்டமாக இருக்கும் அதை நினைக்கும் போது, இப்படி இருக்கிறாங்களே. ஆனால் எச்சி கையால் கூட ஈ காக்காவை விரட்டாத கூட்டங்கள், இளைப்பாறுதலை கொடுக்காத கூட்டம். தேவ பிள்ளையே, தான் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாதிருக்கிறவன் தான் காணாத தேவனிடத்தில் நீ எப்படிப்பா அன்பு கூறுவ? எப்படி அன்பு கூறுவ? வீட்டில் உன்னால் ஆறுதல் செய்ய முடியல, உன் சொந்த குடும்பத்தில் உனக்கு ஆறுதலாக இருக்க முடியல, எப்படி மற்றவர்களிடத்தில் நீ ஆறுதலாக இருக்க முடியும்? நீங்கள் எல்லாருக்கும் போய் இது பண்ணுங்க நான் சொல்ல வரல. ஆறுதலற்று இருக்கிற நேரத்தில் அவங்களுக்கு நீங்கள் பக்கபலமாக இருங்க. ஆமென். அவர்களுக்கு நீங்கள் பக்கபலமாக இருந்து பாருங்கங்க, அதை விட ஆசீர்வாதம் வேற ஒன்றும் கிடையாது. அப்போது அவர்களுடைய சூழ்நிலைகள் என்ன? உள்ளே பயம், புறம்பே போராட்டம். நீங்கள் உலகத்தில் இருக்கிற மனுஷனுடைய வாழ்க்கையில் வெளியே பயம், உள்ளே பயம், வெளியே போராட்டம், அங்கே எப்பக்கத்தில் உபத்திரவப்படுகிறதான ஒரு நிலைமை, இளைப்பாறுதல் இல்லாமல். ஆண்டவர் சொல்லுகிறார், இங்கே தீத்து அவர்களுக்கு ஆறுதல் செய்தான். எப்படிப்பட்ட ஆறுதலை அவன் செய்தான்? வசனம் சொல்லுகிறது, சிறுமைப்பட்டவர்களுக்கு ஆறுதல் செய்கிற தேவன். அப்போ தேவனுடைய ஆறுதலை இங்கே அவன் கொண்டு வந்து தம்முடைய ஜனங்களுக்கு அவன் கொடுக்கிறான். சிறுமைப்பட்டவர்களுக்கு ஆறுதல் செய்து நடத்துகிறதான கர்த்தர். நேற்றைய தினத்தில் கூட அந்த வார்த்தையை நம்ம தியானித்தோம். இளைப்பாறுதலின் காலத்துக்கு நேராய் நம்மை கொண்டு போகிற தேவன். அப்போ இளைப்பாறுதல் இல்லாமல் அலைந்து கொண்டிருக்கிறவர்களுக்கு ஒரு இளைப்பாறுதலின் காலத்தை ஆயத்தப்படுத்துகிற தேவனுடைய அந்த ஆறுதல் யார் மூலமா வெளிப்படணும் தெரியுமா? உங்க மூலமா வெளிப்படணுங்க. தீத்துவே, உன் மூலமா வெளிப்படணும். நம்ம வாழ்க்கையின் மூலமாய், நம்ம மூலமாய் ஆறுதல் வெளிப்பட வேண்டும். ஆறுதல் வெளிப்பட வேண்டும். கர்த்தர் நம்மை ஆறுதல் செய்கிறவர்களாய் தேவன் அபிஷேகத்தை தந்து கர்த்தர் நம்மை நடத்துவாராக, நடத்துவாராக. அதே போல அவங்க ஆறுதல் செய்கிறாங்க, இவங்க ஆறுதல் செய்கிறாங்க, அதை செய்கிறாங்கன்ட்டு எல்லாற்றையும் போய் கொட்டிட்டு கிடக்காதீங்க, பேசிட்டு கிடக்காதீங்க. சில காரியங்கள் ஒழுங்கும் கிரமமாய் செய்யப்பட வேண்டும். காரியங்கள் நடத்தப்படும் பொழுது தேவ சமூகத்தில் அந்த ஆறுதலை சரியான பாதையில் கர்த்தர் கொடுத்து கிருபையாய் உங்களை நடத்துவாராக. ஆறுதல் செய்கிற தேவன் ஆறுதலை உங்கள் மூலமாய் கட்டளையிட அவர் வல்லமை உள்ளவர். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஆறுதல்கள் உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே பெருகட்டும்.
இந்த ஆறுதல்கள் இவர்கள் மூலமாய் மற்றவர்களிடத்தில் போய் சேரட்டும். எப்படிப்பட்டவர்களுக்கு? உள்ளே பயம், புறம்பே போராட்டம், வெளியிலே கடினமான பாதையிலே கடந்து செல்கிறவர்களுக்கு, அவர்களுடைய வாழ்க்கையில் காணப்படுகிற சூழ்நிலைகளிலே கர்த்தரே அவர்களுக்கு துணையாயிருந்து அவர்களுக்கு தீத்து ஆறுதல் செய்தது போல இங்கே இருக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஆறுதல் செய்ய உதவி செய்வீராக. அதே நேரத்தில் எப்படிப்பட்ட ஆறுதல்? தேவனிடத்தில் இருக்கிற ஆறுதல். சிறுமைப்பட்டவர்களுக்கு கர்த்தர் ஆறுதல் செய்ததைப் போல அந்த ஆறுதல் இவர்களுடையத்திலிருந்து அது புறப்பட்டு செல்ல ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தேவ ஜனமே, உங்களை கொண்டு கர்த்தர் தம்முடைய ஜனங்களுக்கு ஆறுதல் செய்வாராக. ஒரு வார்த்தை, உங்களை சுற்றி இருக்கிறவர்களுக்கு உங்களிடத்திலிருந்து ஒரு வார்த்தை, அது அவர்களை ஆறுதல் படுத்தும். God bless you, God bless you, God bless you.